எவ்ரிஒன், இன்னைக்கு வந்து பெட்டிக்லோவில் லாஸ்ட் டே. என்னோட தொண்டை எல்லாமே வந்து ரொம்ப இன்ஃபெக்ட் ஆகிடுச்சு. இங்கே வாட்டர் இன்ஃபெக்ஷன் கொஞ்சம் இருந்ததால் கொஞ்சம் நல்லாவே இன்ஃபெக்ட் ஆகிருக்கு.
ஐயோ,
என்னோடய வாய்ஸ் வந்து ரொம்ப மாறி இருக்கும்.
கொழும்பு நோக்கி போயிட்டுருக்கோம் ஃப்ளைட் ஏறுறதுக்காக.
இன்னைக்கு
போகிற வழியில் வந்து கேஷ்யூ நட்ஸ் கொஞ்சம் வாங்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். கேஷ்யூ நட்ஸ் வாங்கிட்டு ஏதோ மழை இங்கே ரொம்ப பெஞ்சிட்ருக்கு. மழை இல்லை அப்படின்னா சிகிரியா போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குது. இந்த இங்கே இருங்க, பிள்ளையார் கோயிலில் சாமி கும்பிட்றாங்க. என்ன பிள்ளையார் கோயில்? அவங்க தம்பி வராங்க எங்களை ட்ராப் பண்ணுறதுக்கு.
நான் வழிப்பிள்ளையார் என்னன்னு சொல்றது, பிள்ளையார் அடியில் இருக்கிற டெம்பிள்.
இங்கே வந்து கொழும்புக்கு போகிறவங்க எல்லாருமே வந்து இந்த பிள்ளையாரில் சாமி இவர் அந்த திருநீர் எடுத்து
முன்னாலே கீறுகிறார்.
முழுதும்.
வேலை வரும்போது இது என்ன ஊர்? மயிலம்பாவடி காமாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த காமாட்சி அம்மன் பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவிலேருந்து செஞ்சாங்களா சிலை அப்படின்னு அவர் சொல்கிறாரு. நானும் தம்பியும் வந்து ஆன் the வேல கோயிலுக்கு சாமி கும்பிட்டு போகலாம் அப்படின்னு உள்ளே வந்திருக்கோம். அப்படியே உங்களுக்கும் காமிக்கிறோம். ரொம்ப அழகான டெம்பிள்,
வெளியில வந்து அழகா ஒரு ஆஞ்சநேயர்.
ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே ஒரு ரவுண்டு வந்தானா தாமரை ஃபுல்லாகவே ரொம்ப அழகாக இருக்குல்ல தாமரை. ஸோ அந்த லொக்கேஷனே ரொம்ப அழகாக இருக்குது. இதுதான் கோயில் லொக்கேஷன் ஃபுல்லாகவே. ஸோ ஃபுல்லாக இந்தியன் ஸ்டைலில் அந்த கோயில் பண்ணியிருக்காங்க. ஸ்தல விருட்சம் தெரியலை. மான் இருக்கி, புள்ளி மான்.
இப்போ இவங்களுக்கு வந்து எப்படின்னு சொன்னா ரைஸ் அண்ட் கறி வந்து வாங்கி கொடுக்க போறேன் அப்படின்னு சொன்னா இவங்களுக்கு எல்லாருக்கும் தான்
இவங்களுக்கா? இவங்களுக்கு இவங்களுக்கும் இவர் ட்ரை ரெண்டு பேர் வராங்களேடா நம்மளை விட்டுட்டு.
எங்களை விட்டுட்டு போறதுக்கு. என்னடா அவங்க ரெண்டு பேரும் எங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், அதால விட்டுட்டு போறதுக்காண்டி வராங்க.
இவங்க தம்பி தானே.
இவங்களுக்கு இப்போ ரைஸ் அண்ட் கறி வாங்கி கொடுக்க போறேன். இவக்கு வந்து நீ உனக்கு புது அனுபவம் நினைக்கிறேன் இந்த சாப்பாடு. இது நல்லா இருக்கும், இதை வந்து ட்ரை பண்ணி பாரு எப்படி இருக்குன்னு.
ஆ வாங்க, ரெண்டு பேரும் வாங்க சாப்பிடலாம்.
இது வந்து மண் சட்டியில வச்சிருக்கிறாங்க.
திறந்து பார்க்கலாமா?
நல்லா இருக்கும்.
ரைஸ்,
பத் கறி.
பருப்பு கறி.
ம். சரி நீங்க எடுங்கடா. சிக்கன்.
ஓகே.
இது நல்லா இருக்கு. நீ சாப்பிட்டு பாரு. இதை டேஸ்ட் பண்ணி பாரு. எப்படி இருக்குன்னு.
இது பீன்ஸ், போஞ்சிக்காய்.
போஞ்ச். ம்.
இது வந்து சுண்டல்,
அது ஒரு சுண்டல். கெசல். என்னன்னு சொல்லு?
அப்பளம்.
வாழைத்தண்டு. வாழைத்தண்டு இருக்குதானே, அந்த இதுதான் இது. நீங்க அங்க செய்வீங்க இல்ல?
ரெடி ஆயிட்டான்டா சாப்பிட. அடுத்தவரும் ரெடி ஆயிட்டாரு. நீங்களும் ரெடி ஆகுங்க.
எனக்கு சாப்பாடு.
சரி, அப்போ எனக்கு என்ன
இது வந்து இவக்கு புதிய அனுபவம் ஒன்றை பெற்றுக் கொடுக்கிற வகையில இவ வந்து இங்க வந்து சாப்பிட போறான். இது உண்மைக்கும் வந்து ஒரு நான் நினைக்கிறேன் ஃபீலிங் குட்டா இருக்கும்னு நினைக்கிறேன் நமக்கு.
கேட்டாரு
ஏண்டா மண் சட்டியில பருப்பு கறி.
இந்த காட்டுங்க பருப்பு கறி சாப்பாடை காட்டுங்க.
ஆ? இது வந்து பருப்பு கறி.
இந்த நீங்கள் வைப்பீங்களே வீட்டில், அது நல்லா இருக்கும் போல.
ம். சிக்கன் கறி. இது நல்லா இருக்கு. இந்த இதை சாப்பிட்டு பாருங்க நீங்க. நம்ம வந்து லைட்டாக சாப்பிட போறோம். ஏன்னாடா பசிக்குது லைட்டாக. நான் லைட்டாக சாப்பிட்டோம்னு சொன்னால் பின்னேரம் வந்து ஏதாவது சாப்பிட்டு கொள்ளலாம். ஸோ நானும் போய் சாப்பிட போகிறேன். வாங்க.
ஒரு லஞ்சு ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து சிங்கிள் ஏரியா, சிகிரியாவுக்கு கிட்ட இருக்கோம் நாங்கள் இப்போது. இந்த லஞ்ச் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. இது ஒரு லஞ்ச் வந்து 600 ருபீஸு, பஃபே மாதிரி எவ்வளோ வேணால் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ஃபுல்லாகவே வந்து ஸ்ரீலங்கன் ட்ரெடிஷ்னலில் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது. ஃபுல்லாகவே வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ எங்கே சிகிரியாவா? சிகிரியா போகலான்றாரு. போகலாமா இல்லை கொழும்புக்கே போயிடலாமா?
சீரியாவுக்குலாம் நிற்கிறோம். இப்போ சீரியா போகிறது தான் திருப்பி இருக்கிறோம்.
சிகிரியா போயிட்டு மலையில் ஏற முடியுமான்னு தெரில. வெளியில் மட்டும் பார்த்துட்டு பார்த்துட்டு ஒரு ரவுண்ட் எடுத்துட்டு அப்படியே வருவோம்.
போய் பார்ப்போம், பார்த்துட்டு வருவோம்.
வாங்க. ஆக்சுவலி இந்த ரோடு, இந்த இடம் ஃபுல்லாகவே செம்மையாக இருக்குது. சிகிரியா போய் பார்க்க முடியல, because ரொம்ப நேரம் டைம் ஆகுமா, எங்களுக்கு ஃப்ளைட்டுக்கு ஏர்போர்ட் போகிறதுக்கு டைம் ஆகுது. அதனால சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அந்த சிகிரியாவை மட்டும் பார்த்துட்டு கிளம்பிட்டோம். இப்போ ஸ்ட்ரைட்டாக ஏர்போர்ட் தான் வந்து போயிட்டுருக்கோம். எனக்கு தெரிகிறது அல்லவா, அதுதான் சிகிரியா. மேலே ஆள்லாம் நிற்கிறாங்க, ஆட்கள்லாம். ஏறி போய் நாங்கள் வந்து இடம் நேம் தெரில, பட் இங்கே மில்க் கிடைக்கும்னு சொல்லி நிறுத்தியிருக்காங்க. ஸோ அதான் என் ஹஸ்பண்ட் வந்து மில்க் வாங்கிட்டு இருக்காரு. ஓ, வாங்கிட்டு வந்திருக்காரு. What is this? நான் வந்து பால் குடிக்கிறேன்.
தயிர் இருக்குது தானே, தயிர். தயிருக்கு மேலே வந்து கித்துல் பானின்னு சொல்லி, அதாவது கித்துல்ன்றது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மரம் உண்டு. அதில் வந்து கித்துல் கருப்பட்டி மாதிரி தான், கருப்பட்டி மாதிரி அது செய்கிறது. அந்த பானி தான் இது. இந்த பானியை இதில் விட்டு தயிரோடு சேர்த்து சாப்பிட்டா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
தயிரா இது ஆக்சுவலி?
இது தயிர் ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கும்.
சாப்பிடுங்க. இது என்ன இடம்?
எல்சிடிபுரம்.
இன்னும் எவ்வளோ நேரம் இருக்கு கொழும்பு?
கொழும்பு இல்லை, இன்னும் கட்டுநாயக்கா கொஞ்சம் தூரம் தான்.
At airport. ரொம்ப ரஷ்ஷாக இருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்போர்ட். சோகமான முகத்துடன் எனது கணவர். ஓகே, நான் கிளம்புறோம்.
Finally we reached airport. அங்கே ஒரே நாய்ஸாக இருந்ததால் வந்து அந்த வாய்ஸ் வந்து நான் கட் பண்ணிட்டேன்.
இப்போதான்டா இவங்க மூஞ்சி தெளிவாக தெரியுது.
அவங்க தம்பி எல்லாரும் சோகமாக பாய் சொல்கிறாங்க.
ரெண்டு பேர் மூஞ்சும் இப்போதான் உங்க ஃபேஸ் தெளிவாக தெரியுது.
லக்கேஜ்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கோம். ஸோ இவங்க தான் வந்து இவங்க ரெண்டு பேரும் தான் எங்களை ட்ராப் பண்ணுறதுக்கு வந்தாங்க.
பிரைட்டிங் ஏற்றுவோம் கொஞ்சம். ஓகே, சென்ட் ஆஃப் ஓவர்.
ஒன்றும் இல்லை, அப்படியே நேராக போங்க.
கிளம்புறோங்க. பாய் சொல்லிடுங்க.
நேராக போயிட்டு நம்ம வந்த ரூட் ஞாபகம் இருக்காங்க.
பாய் பாய்
அவர்கிட்ட போயிட்டு கேட்டீங்கன்னா
பாய்.
ஓகே பாய் எல்லாருக்கும், thank you very much.
மூஞ்சி செத்துருச்சு. அப்புறம் சந்தோஷம் இல்லையே.
என்ன செய்யறோம், தாய்நாட்டை விட்டு போறோம்னா சந்தோஷம் இல்லை தான்.
வா வா வா.
சரி,
Finally we are in airport. 4 hours முன்னாடி ஏர்போர்ட் வந்துட்டோம். இங்கே பாருங்க, சோகமே ஒரு இடத்து ஒருத்தர் வரார்.
சிரிச்சு தான் வரேன் நான்.
சிரிய.
இங்கத்தே ஃப்ரெண்ட்ஸ் முடிஞ்சு இங்கே அங்கத்தே ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
ஆமாம், உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆமாம்,
எனக்கு எல்லா இடமும் மீட் ஆவாங்க.
நான் வந்து எந்த கண்ட்ரி போனாலும் ஃப்ரிட்ஜ் மேக்னெட் வாங்குவேன். ஸோ ஸ்ரீலங்காவுக்கு என் புருஷன் வாங்கி கொடுக்கறத பாருங்க.
2000.
இது எல்லாமே ஸ்ரீலங்கன் ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ் தான். இதுலேருந்து ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணுவோம். So I buy this 2 fridge magnet. நான் சொல்லியிருப்பேன், எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு மெமரியாக ஏதாவது ஒன்று வாங்கணும்னு. ஸோ அதனால் வந்து ஸ்ரீலங்காவுக்கு வந்து ஃபஸ்ட்டு வரும்போது நான் வாங்கலை. பட் இப்போ தான் அந்த தாட் வந்தது. அதான் உடனேவே வந்து வாங்கிட்டேன். பட் கொஞ்சம் டைம் இருந்ததால் இதெல்லாம் நாங்கள் வாங்கிட்டு இருக்கோம். இல்லைன்னா ஹரிபரியாக ஓடி வருவோம் ஃப்ளைட்டுக்கு. இப்போ கொஞ்சம் டைம் இருக்கிறதால இப்போ ஏர்போர்ட்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டே போயிட்டுருக்கோம். 7:30 மணி, 2 மணிக்கு தான் ஃப்ளைட்டு.
நல்ல நித்திரை வருது, நித்திரை விட போகிறேன் நான்.
இங்கே படுத்து எங்கேயாவது தூங்கி இறந்தா பின்னாடி சீட்டு நான் அப்படியே படுத்து தூங்கிடுவேன்.
எங்க
3 சீட் இருக்குல்ல. ஓ, இந்த ஹேண்டில் இருக்குல்ல, படுத்து தூங்க முடியாது. இதே பஸ் ஸ்டாண்ட்னா படுத்து தூங்கிடலாம். ஏர்போர்ட்டில் என்ன பண்ண முடியும்? சீக்கிரமாக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். எனக்கு சரியான ஃபீவர், மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால் முடியல, ரொம்ப முடியல. ஊருக்கு போய் தான் ரெக்கவரி ஆகணும். பார்க்கலாம், ஃப்ளைட்டில் ஏறிட்டு கேப்சர் பண்ணுறோம். உள்ளே போனோன்னா டியூட்டி ஃப்ரீலாம் பார்க்கலாம். நம்ம இந்தியன் ஏர்போர்ட்டில் பார்த்த மாதிரி ஸ்ரீலங்கன் ஏர்போர்ட் டியூட்டி ஃப்ரீலாம் பார்க்கலாம். இது வந்து வெளியில் செக்யூரிட்டிக்கு போகிறதுக்கு முன்னாடி உட்காந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பின்னாடி அழகாக ஸ்ரீலங்காவோட பியூட்டிலாம் போட்டிருக்காங்க.
செக்இன் போட்ட பிறகு தான் உள்ளே போகலாம்.
ஆமாம், அதுக்கு கேட் ஓப்பன் பண்ணோம். அதனால வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். We got our boarding pass Sri Lanka.
அவ்வளோதான். இனி கேட் நம்பர் 6 போயிட்டு இமிக்ரேஷன் முடிச்சுட்டு கேட்க்கு போக போகிறோம். அங்கே போயிட்டு பார்ப்போம். ஸ்ரீலங்கன் ஏர்போர்ட்டும் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். இது வந்து எல்லாமே செக்இன் பண்ணுறாங்க. இப்போ வந்து நம்ம இமிக்ரேஷன் அது எடுக்க முடியாது. அதுக்கப்புறம் இருக்கிறது வந்து கேப்சர் பண்ணலாம்.
இமிக்ரேஷன் அகல்
நம்ம ஸ்ரீலங்கா கொடி சுதந்திர தினம்.
ஐயோ முடிஞ்சுதானே.
இமிக்ரேஷன் இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணிவிட்டு நம்ம அங்கே போக வேண்டியதான். என்ன டீட்டெயில் கேட்டிருக்காங்க, எங்கே வெளியேறுகிறீர்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. Tower everything duty free of Sri Lanka.
S
பார்க்கறதுக்கு அழகாக இருக்கு மக்களே, but I don't know what it is. பாருங்க, இது கண்ணு எங்கேயோ போயிட்டுருக்கு.
ஓடுறாங்க.
சரி, நீங்கள் பொறுமையாக வாங்க. Finally we are boarding to SpiceJet from Sri Lanka. Board பண்ண போகிறோம். எவ்வளோ சோகமான முகத்தை பாருங்க.
මාවට දැන් ඕක ගහලා යන්න උදව් වෙනවා. හරි.
லாஸ்ட்டில் ஃபைனலி போர்டட்.
जल्द से जल्द उड़ान भरने के लिए आपसे निवेदन है, ओवरहेड बिन्स पर लिखे सीट नंबर्स की मदद से अपने सीट पर बैठ जाए। साथ लाए सामान को सामने वाली कुर्सी के नीचे या आपकी सीट के ऊपर बने ओवरहेड बिन्स में ही रखें।
ஊர்லேருந்து போக போகிறோமே.
यदि आप लोग एक में इमरजेंसी एग्जिट डोर्स के पास please remain seated with the help of seat numbers written on the overhead bins.
பறக்க போகிறோம்.
Please place your hand luggage in the overhead bin located right above your seat or under the seat in front.
ஃபைனலாக வந்து பேக் எடுக்கிறதுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். இடைக்குள்ளே சில சில சம்பவங்கள் நடந்தது. அந்த சம்பவங்களை முடிச்சுட்டு
இல்லை, நான் வந்து கோல்டு அதிகமாக போட்டிருக்கனால என்னை பிடிக்கிறாங்க மக்களே, வளைச்சு வளைச்சு பிடிக்கிறாங்க,
இல்லை அதுக்காண்டியே போட்டு வந்தவள், அதுதான் பிரச்சனை. உண்மையாகவே பிடிக்கட்டும் பண்ணுறதுக்காண்டி தான் போட்டுட்டு வந்தவள்.
வளைச்சு வளைச்சு பிடிக்கிறாங்க. அப்புறம் கேட்டாங்க, தாலிலாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நீ இந்தியன் வந்துட்டு இந்த தாலி போட்டிருக்க அப்படின்லாம் கேட்டாங்க. அப்புறம் என் புருஷன் ஸ்ரீலங்கா, அதனால இந்த தாலி தான் போடுவேன்னு சொன்னேன்.
ம். பா சூப்பர்.
3-4 இடத்துல ஹைஜாக் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி வீட்டுக்கு
ம். இன்னும் இருக்கு நிறைய.
போயிட்டு நாங்கள் அடுத்த விலாக்ஸ்லாம் போடுறோம். கண்டிப்பாக இந்த விலாக் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸ்ரீலங்கன் ட்ராவல் இப்போ சென்னை ரீச் பண்ணிட்டோம். ஓகே சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகணும்.
போய் பசிக்குது, முதல்ல சாப்பிட்டுட்டு அது பிறகு தான் வீட்டை போக போகிறோம்.
ஓகே மக்களே, பாய்.
Okay bye.
பார்த்துட்டே இருங்க. மிச்ச கதையை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். பாய்.